ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்மளே அதீத புத்திசாலி அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அது உண்மையா? அந்த அதீத புத்திசாலிங்கிற நினப்பு நம்மளை எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு காமெடி கலந்த ஒரு ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை பார்க்கும்போது நம்ம எந்த அளவுக்கு அதீத புத்திசாலி அப்படின்னு ஒருத்தர் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நம்ம தடுமாறுவோம் அப்படிங்கிறத நல்லாவே உணர முடியும். சரி, பார்க்கலாமா? நம்மள கதையோட ஹீரோ யாருண்டா, அவர் ஒரு கிராமத்தில் வசிக்கிறவர். அவர் தான் குப்புசாமி. குப்புசாமி தான் நம்ம கதையோட அந்த அதீத புத்திசாலி. ஒரு கிராமத்தில் குப்புசாமி என்ற ஒருவன் இருந்தான். ஒரு கிராமத்தில் குப்புசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப காலமாக வாழ்ந்துக்கிட்டு வராரு. அவன் மிகவும் நல்ல மனுஷன், ஆனால் கொஞ்சம் அதிக புத்திசாலி என்று அவனுக்கு நம்பிக்கை. அவனே வந்து நம்புகிறாரு. எப்படின்னா, நம்ம தான் ஒரு மிகச்சிறந்த புத்திசாலி, யார்கிட்டையும் இல்லாத ஒரு அறிவு தனக்கு ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் நம்புகிறாரு. அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் அவன் நண்பன் முருகன் சொன்னான். முருகன் அப்படிங்கிறவர் வந்து குப்புசாமியுடைய ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கார். அவர் ஒரு நாள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து முருகன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குப்பு குப்புன்ட்டு தான் முருகன் வந்து குப்புசாமியை கூப்பிடுவார். நகரத்தில் புதிய ஹோட்டல் திறந்திருக்கு, போய் சாப்பிட்லாம். அவங்க வாழ்ந்துக்கிட்டு வர்றது ஒரு கிராமத்தில். பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று திறந்துருக்காங்க. அதில் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி முருகன் சொல்கிறாரு. அவர்கள் அந்த ஹோட்டலுக்கு போனார்கள். உடனே குப்புசாமியும் அந்த ஹோட்டலுக்கு போகலாம், போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே வெயிட்டர் வந்து கேட்டார், சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முருகன் என்ன சொல்கிறாருன்னா, 2 தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டாரு. ஆனால் குப்புசாமி ஸ்டைலாக சொல்லணும் அப்படின்னு நினச்சாரு. ஏன்னா நம்ம குப்புசாமிக்கு அதீத புத்திசாலிங்கிற ஒரு நினப்பு இருக்குது இல்லையா, அதனால அவர் எதை சொன்னாலும் ஸ்டைலிஷாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அவன் மெனு கார்டை பார்த்து இங்கிலீஷில் give me one onion rava dosa with extra silence என்றான்.
இந்த மாதிரி அவன் அந்த மெனு கார்டை பார்த்து கேட்டான். அப்படி கேட்ட உடனே அங்கே இருக்கிற அந்த வெயிட்டருக்கு அது புரியலை. வெயிட்டர் குழம்பி, சைலன்ஸா சார், அதெல்லாம் மெனுவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மெனு கார்டில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். சைலன்ஸ் எல்லாம் இங்கே கேட்கக்கூடாது, அதெல்லாம் இங்கே கிடையாது சார் அப்படின்னு சொல்கிறாரு. குப்புசாமி ரொம்ப பெருமையாக என்ன சொல்கிறாருன்னா, அதான் சட்னி சாம்பார் வேணாம், அமைதியாக சாப்பிடணும், அதுக்கு தான் சைலன்ஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறாரு. அங்கே இருந்த எல்லாரும் அதை கேட்டு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் ஹோட்டல் மேலாளர் வந்து சொன்னார். அந்த நேரம் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு இருந்த ஹோட்டலோட மேனேஜர் அந்த இடத்துக்கு வராரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் இங்கே சாப்பாடு ஃப்ரீ, ஆனால் ஒரு கண்டிஷன். இங்கே எல்லா சாப்பாடும் ஃப்ரீ தான், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சைலன்ஸ் கேட்டிங்களே, அதனால முழுக்க சாப்பிடும் வரை பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. குப்புசாமி இதை கேட்டவுடனே ரொம்பவே அதிர்ச்சியாயிறாரு. முருகன் மெதுவாக அவர் காதில் போய் என்ன சொல்கிறாருண்டா, டேய் உன் இங்கிலீஷ் காரணமாக உனக்கு இந்த பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி அவரும் காமெடியாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் குப்புசாமி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாரு. அது என்னன்னா, பசி இருந்தால் தமிழில் தான் பேசணும், இங்கிலீஷ் பேசினா சைலன்ஸ் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் நல்லாவே கற்றுக்கிட்டாரு. ஸோ நாம் அதீத புத்திசாலின்னு நினச்சி அதை எல்லா இடத்துலையும் காட்ட போனால் இப்படி தான் சில நேரம் நம்ம தடுக்கி விழுற மாதிரி இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும்.